ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது மணவாள மாமுனிகள் அருளிச் செய்த திருவாய்மொழி நூற்றந்தாதி நாற்பத்தைந்தாவது பாசுரம். இது திருவாய்மொழியின் ஐந்தாம் பத்து ஐந்தாம் திருவாய்மொழியின் சாரம். எங்கனேயோ முனி எங்கனேயோ அன்னை மீர்காள் என்னை முனிவது நீர்னு ஆரம்பிக்கிற அந்த பதிகத்தோட சாரம் இது. எங்கனே நீர் முனிவது என்னை இனி நம்பி அழகு இங்கனே தோன்றுகிறது என் முன்னே. அங்கண் உருவெளிப்பாடா உரைத்த தமிழ் மாறன் கருதுமவர்க்கு இன்பக்கடல். எங்கனே நீர் முனிவது என்னை இனி நம்பி அழகு இங்கனே தோன்றுகிறது என் முன்னே. அங்கண் உருவெளிப்பாடா உரைத்த தமிழ்மாறன் கருதுமவர்க்கு இன்பக்கடல். இதேதான் எங்கனே நீர் முனிவது என்னை இனி நம்பி அழகு இங்கனே தோன்றுகிறது என் முன்னே அப்படின்னு தலைவி சொல்கிறார். திரு திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் அந்த நம்பியினுடைய அழகு எனக்கு இவ்வாறெல்லாம் தோன்றுகிறது என்ன என் முன்னாடி. எங்கனே நீர் முனிவது என்னை, என்னை நீங்கள் கோவித்து என்ன பயன்? முனிவது கோபித்து கொள்வது, அதான் அர்த்தம். எங்கனை நீர் முனிவது என்னை இனி நம்பி அழகு இங்கனே தோன்றுகிறது என் முன்னே. அங்கண் வெளிப்பாடா உரைத்த தமிழ்மாறன். அங்கண் இதன் மூலமாக உரு உருவெளிப்பாடா, உருவெளிப்பாடான்னா திருக்குறுங்குடி நம்பியினுடைய உருவெளிப்பாட்டை, திருக்குறுங்குடி நம்பியின் தோற்றத்தை நமக்கு உரைத்த தமிழ்மாறன். இந்த மாதிரி பாசுரத்தின் மூலமாக திருக்குறுங்குடி நம்பியின் அழகை, அவனுடைய திருமேனி அழகை, அவனுடைய உருவினுடைய தோற்ற பொலிவையெல்லாம் நமக்கு தமிழ்மாறன் நம்மாழ்வார் அருளி செய்தார். உரைத்த தமிழ்மாறன். அப்படிப்பட்ட நம்மாழ்வார் கருதுமவர்க்கு இன்பக்கடல். நம்மாழ்வாரை கருதுபவர்களுக்கு அவர் ஒரு ஆனந்த கடல். நம்மாழ்வாரை கருதுபவர்கள், எண்ணுபவர்கள், அவருடைய பாசுரங்களை சேவிப்பவர்கள் எல்லாம் ஆனந்த கடலில் இருப்பார் அப்படின்னு ஒன்று அர்த்தம் பண்ணலாம். இல்லை நம்மாழ்வாரே ஒரு ஆனந்த கடல் அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். அடுத்து அப்பாசுரம் படிக்கலாமா? எங்கனே நீர் முனிவது என்னை இனி நம்பி அழகு இங்கனே தோன்றுகிறது என் முன்னே. அங்கண் உருவெளிப்பாடா உரைத்த தமிழ் மாறன் கருதும் அவர்க்கு இன்பக்கடல். இன்பக்கடல் இருக்குது, இன்பக்கடல் படிச்சுக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.